வணக்கம். துபாயில் நடைபெற்ற கார் ரேஸில் ajithkumarracing team மூன்றாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்திருக்கிறது. அஜித்தின் இந்த வெற்றிக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. ஒரே நாளில் இந்த வெற்றியும் பாராட்டுகளும் அஜித்துக்கு கிடைத்துவிடவில்லை என்கின்றனர் அவருடைய நண்பர்கள் வட்டாரத்தினர். ஐம்பத்தி மூணு வயதாகும் அஜித் தனது பதினெட்டு வயதிலே ரேஸ் பயணத்தை தொடங்கிவிட்டார். பைக் ரேஸ்கள் மீது ஆர்வமாக இருந்தார். பின்னர் கார் ரேஸ்களில் கவனம் திரும்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உள்ளூர் ரேஸ்களில் பங்கேற்க தொடங்கினார் அஜித். பின்னர் படிப்படியாக தேசிய அளவிலான போட்டிகளுக்கு சென்றார். இருநூறுகளின் முற்பகுதியில் அஜித்தின் ரேஸ் பயணம் வேகமெடுத்தது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மலேசிய சூப்பர் சீரிஸ் பந்தயத்தின் போது விபத்தில் சிக்கி அவரது முதுகெலும்பு முறிந்தது. காயங்களிலிருந்து மீண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மீண்டும் பந்தயத்துக்கு திரும்பினார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ரேசிங் அணி ஒன்றை உருவாக்கினார். அந்த அணி தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்ள ஆரம்பித்தது. இப்போது அஜித் கலந்து கொண்ட துபாய் ரேஸ் களம் இருபத்தி நாலு மணி நேர பந்தய பயணத்தை கொண்டது. தொடர்ச்சியாக இருபத்தி நாலு மணி நேரமும் கார் ஓட்ட வேண்டும். முன்னதாக பயிற்சியின் போது அஜித் ஓட்டிய கார் தடுப்பு சுவர் மீது மோதி விபத்தில் சிக்கியது. அவருக்கு காயங்கள் ஏற்படவில்லை. விபத்தை பற்றியும் அவர் கவலைப்படவில்லை. உடல் திறன், மன வலிமை, கார் நுணுக்கம், குழுவாக செயல்படுதல் என பல திறன்களை உள்ளடக்கியது இந்த ரேஸ். ஒவ்வொரு நொடியும் இங்கு ரொம்பவே முக்கியம். இவ்வளவு கடினமான ரேஸில்தான் அஜித் குழு மூன்றாம் இடத்தை பிடித்து அசைத்திருக்கிறது. அஜித்தின் விடாமுயற்சிக்கு கிடைத்த விஸ்வரூப வெற்றி இது என்று சொல்லி முடித்தனர் அஜித்தின் நண்பர்கள். மோட்டார் ரேஸ் மீது அஜித்தின் ஆர்வம், தேடல் ஆகியவை வெற்றியை மட்டுமல்ல, கடுமையான காயங்களை ஏற்படுத்தியது. கடந்த ஆண்டு அஜித்தின் பெருமூளை வீக்கத்துக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் அவரது காதுகளை இணைக்கும் நரம்புகளில் ஒரு சிறிய வீக்கம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. பின் விடாமுயற்சி படப்பிடிப்பின் போது அவர் ஒரு கார் விபத்தில் சிக்கினார். இப்படி பல சவால்களை எதிர்கொண்டு இப்போது இந்த இலக்கை எட்டியுள்ளார். இதற்கு அவரது ஆர்வமும் விடாமுயற்சியும் தான் காரணம் என்கின்றார் அஜித்துக்கு சிகிச்சை அளிக்கும் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் நரேஷ் பத்மநாபன். கார் ரேஸில் வெற்றி பெற்ற பின்னர் துபாய் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்தார் அஜித். நீண்ட காலத்துக்கு பின்னர் அஜித் கொடுத்த அந்த பேட்டியில் அவர் பகிர்ந்துள்ள விஷயங்கள் இணையத்தில் செம்ம வைரல். அந்த பேட்டியில், எனக்கு மோட்டார் ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும், அதிகமாக பயணம் செய்வதை நான் எப்போதும் விரும்புவேன், இவை இவை என்னை ஊக்குவிக்கும், ரீசார்ஜ் செய்யும். பயணம் செய்வது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம். செய்யும் போது வெவ்வேறு வகையான மனிதர்களை சந்திக்க முடியும். நீங்கள் எவ்வளவு சிறியவர்கள், இந்த உலகம் எவ்வளவு சிறியது என்பது உங்களுக்கு புலப்படும். உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். உங்களுடைய லட்சியங்களை அடைய உங்களின் திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
அஜித் வாழ்க, விஜய் வாழ்க என சொல்றீங்க. நீங்க எப்போ வாழ போறீங்க? நான் உங்க அன்புக்கு என்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையை கவனிங்கள். என்னுடைய ரசிகர்கள் வாழ்க்கையில் நன்றாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று பேசினார். அஜித் பேசியதை அவர் ரசிகர்கள் மட்டுமல்ல, பலரும் தங்களது சமூக வலைத்தள பக்கங்களில் பகிர்ந்து வருகிறார்கள். அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் துபாய் கார் பந்தயத்தின் போதும் நிகழ்வுக்கு பின்னரும் இப்போதும் எப்போதும் நீங்கள் எனக்கு கொடுத்து வரும் ஆதரவும் ஊக்கமும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த அசைக்க முடியாத அன்பும் ஊக்கமும் தான் எனது ஆர்வத்துக்கு விடாமுயற்சிக்கும் உந்து சக்தியாக உள்ளது. என் முன் இருக்கும் சவால்களை உடைத்து புதிய சாதனைகளை படைக்கும் தூண்டுதலாக உள்ளது. இந்த பயணம் என்னை பற்றியது மட்டுமல்ல, உங்களை பற்றியதும் தான். நீங்கள் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மெய்ப்பிக்க ஒவ்வொரு நொடியும் நான் கடமைப்பட்டுள்ளேன் என்று அந்த அறிக்கையில் அஜித் குறிப்பிட்டிருக்கிறார். மொத்தத்தில் அஜித் சினிமாவை தனது வேலையாக கார் ரேஸ், பைக் ரேஸ் உள்ளிட்டவையை தனது விருப்பமாக வைத்திருக்கிறார். தனது வேலைக்கும் விருப்பத்துக்குமான வேறுபாட்டை உணர்ந்திருக்கிறார். தன்னைப் போலவே தன் ரசிகர்களும் இருக்க வேண்டும் என்பதே அவரது விருப்பம்.